ஷீலு கிச்சன்லேருந்து பீக்கங்காய் கடைஞ்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பீக்கங்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு நறுக்கி வச்சிடுறேன்.
கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன். பொரியட்டும். கடுகு பொரியுது. பருப்பு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டுறேன். ஒரு கிண்டு கிண்டி விட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி பழம் பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நாலாக கீறி போட்டிருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போடுறேன். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இந்த அளவு தக்காளி வதங்கினா போதும். ஒரு கால் கிலோ பீக்கங்காயை நான் பொடியாக நறுக்கி வச்சு சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு சும்மா மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகா பொடி. நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். பீக்கங்காய்க்கு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். கடைசலுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக உப்பு போட்டாச்சு. கடைசலுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வேகட்டும். உங்களுக்கு ஒரு அரை பவுல் தண்ணி ஊற்றுறேன். நல்லா வேகட்டும். ஒரு தட்டு வச்சு மூடிடுவோம். பீக்கங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அதை பருப்பு மத்து வச்சு கடைய போகிறேன். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கடைஞ்சிட்டு வந்துடுறேன். மொத்தம் பீக்கங்காய் கடைஞ்சி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.